அவசர அவசரமாக சற்று முன் கரூர் கிளம்பிய விஜய், பின்தொடரும் தவெக தொண்டர்கள், குவியும் காவல்துறையினர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை சந்தித்து வருகிறார். இந்த பயணத்திற்கு உங்கள் விஜய் நான் வர்றேன் என்ற பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் சனிக்கிழமைகளில் சந்திப்பை நிகழ்த்தும் அவர் நேற்றைய தினம் கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் தொண்டர்களை சந்தித்துள்ளார். அதில் பெரிய அசம்பாவிதம்தான் நடந்திருக்கிறது. ரஜினி தனது ரசிகர்களை ஏமாற்றியது போல் ஏமாற்றாமல் ரசிகர்களின் கோரிக்கையை ஏற்று அரசியலுக்கு வந்திருக்கிறார் விஜய். தனது கட்சியின் முதல் மாநாட்டிலேயே அரசியலில் தனது ஸ்டாண்ட் என்னவென்பதை தெளிவாக உணர்த்திவிட்டார். அவரது டார்கெட் முழுக்க முழுக்க திமுகவின் மீதுதான் இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தைரியமாக அட்டாக் செய்யும் அவர் தனது பேச்சில் கொஞ்சம் நக்கலையும் ஊடுருவ விடுகிறார். முதல் மாநாட்டிலிருந்தே திமுக மீது அம்புவிடும் விஜய்க்கு திமுகவினரும் பதிலடியை கொடுக்கிறார்கள். அதில் தலையாயது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல், அவர் மக்களை சந்திக்க மறுக்கிறார் என்றெல்லாம் பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் விஜய். வாரா வாரம் சனிக்கிழமைகளில் கட்சியின் தொண்டர்களை சந்தித்து பேசுவதுதான் ஏற்பாடே. சனிக்கிழமை வந்தாலே விஜய் வந்து விடுவார் என்று மக்களிடமும் எண்ணம் விழ ஆரம்பித்து விட்டது. மற்றும் அதேபோல நேற்றைய தினம் அவர் கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் தனது பயணத்தை செய்தார். வழக்கம்போல் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுதான். அதே வழக்கத்துடன் மின்கம்பிகள் மரங்களில் ஏறுவது, தவறான திசையில் வாகனங்களை வேகமாக இயக்கியது என தவெகவினர் அலும்பு செய்து கொண்டிருந்தார்கள். காவல்துறையினரின் தங்களால் முடிந்த அளவுக்கு கூட்டத்தையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார்கள். சூழல்கள் இப்படியிருக்க கரூரில் அவர் பேசிய போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களில் மூன்று குழந்தைகளும் அடக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் பெரிய இரத்தக்கரையை விஜயின் கரங்களில் அப்பிவிட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். இதுவரை எந்த அரசியல் சுற்றுப்பயணத்திலும் இப்படி ஒரு துக்கம் நடந்ததில்லையாம். விஜய்க்கு ஒரு கட்சியின் தலைவராக இருக்கும் தகுதியே இல்லை என்றும் பலரும் கொந்தளிக்கிறார்கள். அதே சமயம் நாமக்கல்லில் நேற்றைய தினம் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கே விஜய் பேசுவதுதான் நிகழ்ச்சியின் திட்டமாம். ஆனால் விஜயோ எட்டு நாற்பத்தைந்து மணிக்குத்தான் சென்னையிலிருந்து கிளம்பவே ஆரம்பித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. விஜய் வந்தது பிற்பகலில்தான். நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்கள் மட்டுமின்றி மற்ற சில மாவட்டங்களிலிருந்தும் பெண்களை அழைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த அசம்பாவிதத்தில் பலரும் இறந்தது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து டிஜிபி, ஏடிஜிபி ஆகியோருக்கு போன் போட்டு நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இவர் விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழும்பி வருகிறதாம். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின் அவர்களோ, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது, அதன் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி பத்திரிகையாளர் சந்திப்பிலிருந்து கிளம்பினாராம்.